வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். விராலிமலை பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி மந்திரத்தில் வரிசை பாடல் எண் 583 மோதி இறுகி என தூங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் விராலிமலை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தான தன தனன தான தன தனன தான தன தனன தந்ததானே. மோதி இறுகி வடமேரு என வளரும் மோகமுலை அசைய வந்து காயம் காயம் மோசம் இடும் அவர்கள் மாயை தன்னில் முழுகி மூடம் என அறிவு கொண்டதாலே, மூடம் என அறிவு கொண்டதாலே காதி வரும் எம தூதர் கயிறு கொடு காலில் இருக என்னை வந்திழாதே. காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ முருகா. காதி வரும் எம தூதர் கயிறு கொடு காலில் இருக என்னை வந்து இழாதே. காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ முருகா. ஆதி மறையவனும் மாலும் உயர் சுடலை ஆடும் அரணும் இவர் ஒன்றதான ஆயி அமலை திரிசூலி குமரி மகமாயி கவுரி உமை தந்த வாழ்வே. ஜோதி நிலவு கதிர் வீசும் மதியின் மிசை தோய வளர்கிரியின் உந்தி நீடு உந்தி நீடு சோலை செறிவு உள விராலி நகரில் வளர் தோகை மயில் உலவு தம்பிரானே. ஜோதி நிலவு கதிர் வீசும் மதியின் மிசை தோய வளர்கிரியின் உந்தி நீடு நீடு சோலை செறிவு உள விராலி நகரில் வளர் தோகை மயில் உலவு தம்பிரானே. காதி வரும் எம தூதர் கயிறு கொடு காலில் இருக என்னை வந்து இழாதே. காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ.
முருகா எந்த நாளோ. விராலி நகரில் வளர் தோகை மயில் உலகு தம்பிரானே, காலி வரும் யமதூதர் கயிறுகோடு காலில் இருக என்னை வந்து இடாதே, காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாடோ முருகா. ஆதி மறையவனும் மாலும் உயர் சுடலை ஆடும் அரணும் இவர் ஒன்றதான ஆயி அமலை திரிசூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வு ஜோதி நிலவு கதிர் வீசும் மதியின் மிசை தோய வளர்கிரியின் உந்தி நீடு சோலை செறிவு உள்ள விராலி நகரில் வளர் தோகை மயில் உழவு தம்பிரானே திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரணம் சம்சனம் முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.